Bhajo Nitya Govinda Nitya Govinda.
Hello,
வணக்கம் ஸ்ரீ ஆனந்தம் பொங்கட்டும்.
வணக்கம் ஸ்ரீ.
என்ன ஆச்சு வீட்ல? ரெண்டு பேருக்கு சண்டையா? என்கிட்ட சொல்லலாம், நான் கேட்பேன்ல.
சண்டை இல்லை,
நம்ம எல்லாரும் ஒரே ஃபேமிலி தானே, என்ன ப்ராப்ளம்னாலும் சொல்லலாம். நீங்க எங்க வீட்டு மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டா அது
அது எனக்கு அந்த இடத்துல தோணுது. ஆனா இத்தனை பேர் இருந்தோம், இத்தனை பேர் சொந்த பந்தம் எனக்கு இருந்தும் தனியாக அங்கே நிற்கிறேன் நான்.
ம் ம்
அந்த இடத்துல நான் நிற்கிறேன்னா அந்த இடத்துல வலி பெயின் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இத்தனை பேர் இருந்தோம், யாருமே இல்லைன்றதுதான் கடைசியில் இதான் இதான் மாஸ்டர் அடிக்கடி சொல்றது போல, எதுவுமே இல்லை உனக்குன்னு ஒரு எதுவுமே இல்லை, அவ்வளோதான் life அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
ம் ம்
சோதனைகள் பண்ணி பண்ணி பார்த்தா தான் நான் கரெக்டாக இருக்கேனா இல்லையான்னு எனக்கே தெரியும்.
ம் ம்
ஆனால் எனக்கு என்னன்னா, அதான் சொல்லுவாங்களே மேம், எந்த இடத்துல உடச்சா நான் விழுவுன்னு தெரிஞ்சுதான் கடவுள் ஏதோ ஒரு இடத்துல என் டெஸ்ட் வைக்கிறாரு. இப்போ இவன் என்னை வந்து கொடுமைப்படுத்துன்னு இருக்கு.
ஆமா, அட்டாச்மெண்ட் கம்ப்ளீட்டா உடையும். இல்ல கர்மா சீக்கிரம் கழிய ஆரம்பிக்கும் மாஸ்டர் பக்கத்துல வந்தீங்கன்னா. அதான் மாஸ்டர் சொல்லிட்டாருல Vipassana, அதுதான் உனக்கு தாலி கட்டி இருக்குன்னு.
இந்த
நான் கூட சிரிச்சேன், என்னடா மாத்தி சொல்றாரு அப்படின்னு. ம் கண்டிப்பா.
அதனால வந்து பார்ப்போம். அது அப்பதானே என்னடா இது இவ்வளோ இப்படி பண்றாள் இவ்வளோ புரிஞ்சுக்கலன்னு கேட்கும் போது அந்த இடத்துல வந்து கர்மா கிரியேட் ஆகுது.
ம் ம்
அப்போ நீங்க கூட இவங்க எதிர்பார்க்க நான் எதிர்பார்ப்புன்னு ஒன்று கிரியேட் ஆகுது இல்லை.
அட்டாச்மெண்ட் எல்லாமே உடையும் ஸ்ரீ.
அப்பப்போ அது வந்து வந்து போகும்போதெல்லாம் எனக்கு தோணும், ஓ கரெக்டாக ரியாக்ஷன் நடக்குது, ஆக்ஷன் நடக்குது அப்படின்னு.
ம்
அந்த நேரத்தில் எனக்குள்ள அந்த ஒரு மாதிரி உடம்புலாம் அந்த சுரப்பிலாம் சுரக்குது, அந்த நல்லாவே ஃபீல் ஆகுது அது.
ம்
ஸோ ஓ இந்த நேரத்தில் இந்த நேரத்தில் இந்த இடத்துல நான் கோவப்படுறேன் பாரு அப்படின்னு அந்த நான் என்ன நானே என் கூட ரெண்டு பேர் பேசுகிற மாதிரியே அந்த ஃபீல் ஆகிட்டு இருக்கு.
ம்
நான் என்னடா இந்த நேரத்தில் இப்படி ரியாக்ட் பண்ணுறேன் பாரு அப்படின்னு.
ம்
ஒரு பக்கம் அப்படி இருந்தாலும் ஒரு பக்கம் உண்மையிலே சொல்கிறேன் மேம், உண்மையிலேயே வந்து என்னதான் நம்ம வந்து அதெல்லாம் போனாலும் விட்னஸ் பண்ணாலும் அப்பப்போ வந்து எட்டி பார்க்குது அது.
ம் ம்
அந்த ஃபீலிங் அந்த கஷ்டம் எல்லாமே வருது. ஆனால் என்ன அப்போல்லாம் வந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் அப்படியே அந்த சோகத்தில் இருக்கும்.
இருக்கும் ஸ்ரீ. அப்போ
இப்போலாம் வந்து ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வந்து வந்து போகுது, அவ்வளோதான் வித்தியாசம்.
ம் போகுது, அவ்வளோதான்.
என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு அப்படியே போவோம்.
சிம்பிளா சொன்ன போனா மாஸ்டரோட கான்செப்ட் என்ன அப்படின்னா, எதெல்லாம் நம்மளோடதுன்னு நினைக்கிறோமோ அது எதுவுமே நம்மளோடது இல்லைன்னு புரிய வச்சுருவாரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
புரியுதுங்களா? இதுதான் நடக்கும். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் சொல்றேன். எதெல்லாம் என்னோடது என்னோடதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோமோ அத்தனையும் நம்மளோடது இல்லைன்னு கண்டிப்பா ப்ரூவ் பண்ணி காமிப்பாரு.
ம்
எதுவுமே இந்த உடம்பு கூட நம்மளோடது இல்லைன்னு அட் லாஸ்ட் வந்து நிப்பாரு. நடக்கும்.
எனக்கு எனக்கு ஓவர் திங்க் ஓவரா நடக்குது.
இல்ல சீக்கிரம் நீங்க நெருங்கிட்டு இருக்கீங்க, பயிற்சி இருக்கீங்களா, விபாசனால இருக்கீங்கல்ல, அப்ப கரெக்டா அதுக்கான ரிசல்ட் அடுத்தடுத்து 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 உங்களுக்கு காட்டிட்டே இருக்கும்.
ஏன்னா ம் ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன விஷயம். நேற்று தான் இதை பற்றி திங்க் பண்ணுற, இது ஏன்னா ஆயிடுமோன்னு நினைக்கிறேன். மறுநாளே அதனுடைய சின்ன தப்புனா கூட அதுக்கு என்ன எஃபெக்ட் மறுநாள் கூட ஆக மாட்டுது. ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துல திருப்பி அதுக்கு அதுக்குண்டான எஃபெக்ட் எனக்கு ஆக்கி என்ன நான் பண்ணி விடுது.
ம் ம் ம்
நேற்று தான் பேசினேன், மறுநாள் பார்த்தா அது ஒரு கம்ப்ளைண்ட் ஆகிட்டு இப்போ நீங்கள் பேசுகிறீங்க.
ம்
அவ்வளவுதான். எனக்கு இவ்வளவு ஸ்பீடா இருந்தா நான் எப்படிதான் தாங்குவேன், எனக்கே புரியல.
லாஸ்ட் அர்த்தம்னா நமக்கு சீக்கிரம் கர்மா கழிய போகுதுன்னு அர்த்தம். ஒரு வீடியோ போட்டிருக்காருன்னு மாஸ்டர் கேட்டிருக்கீங்களா? நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன்.
இல்ல என்ன யோசிச்சு பாருங்களா, இந்த இந்த ஒரு ஒரு
உடனே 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 நடக்குதுன்னா அவனுக்கு
யோசிச்சு பாருங்க. ஆனா மாஸ்டர் எனக்கு ஒண்ணு மட்டும் தெரியும், சரி மாஸ்டர் எது வந்தாலும் அவருக்கு புரியும். சம்டைம் சொல்லுவா மாஸ்டர் நான் இங்க நினைக்கிறேன் போட்டோ முன்னாடி உட்காந்து எல்லாத்தையும் கரெக்டா சொல்றாரு, பின்ன அவர் சொல்லணும் அப்புறம் எதுக்கு அவர்கிட்ட நீ போற, அது கூட தெரியாம இருப்பாரா அப்படின்னு. ஆனா எனக்கு மட்டும் தோணுச்சு காலைல நாலு டு அஞ்சு போடுறேன்னு சொன்னாரு. ஆனா எனக்கு பட்டுன்னு தோணுச்சு, இல்ல இல்ல கண்டிப்பா பாரு வாய்ஸ் மெசேஜ் போட சொல்லுவார் பாரு, என் வாய்ஸ்ல எப்படி வருதுன்னு பா டோன் எப்படி இருக்குன்னு பாப்பாருன்னு நினைச்சேன். கரெக்டா போட்டாரு மேம். கரெக்டா ஒரு லேப்டாப்ல உட்காந்து நோண்டிட்டு இருக்கேன், டக்குன்னு லேப்டாப்ல வருது மெசேஜ், வாய்ஸ் மெசேஜ் சென்ட் சென்ட் அப்படின்னு. ரைட் ஓகே பண்ணலாமா வேணாம்னு சரி வெளியே வந்து பேசலாம்னு வந்தேன். வரலான்னு பாக்குறேன், நீங்க கரெக்டா கால் ரெண்டு வாட்டி அடிச்சு நீங்க அப்பயே தோணுச்சு, ஓ மாஸ்டர் தான் கால் பண்ண சொல்லியிருக்காரு போல அப்படின்ட்டு தான் அதுக்கப்புறம் நான் அட்டன் பண்ணேன்.
ம் மாஸ்டர் தான் ரொம்ப குழப்பமா இருக்காங்க, கூப்பிட்டு பேசுப்பா என்னன்னு கேளுப்பா அப்படின்னாங்க. சரிங்க
ஒண்ணு மட்டும் தெரியும் மேம், நீங்களும் நானும் யாரு பண்ணாலும் ஒண்ணும் நடக்காது. மாஸ்டர் நினைச்சா மட்டும்தான், மாஸ்டரால மட்டும்தான் அவ்வளவு ஒரு கேரக்டர் மாத்த முடியுமே தவிர எந்த எத்தனை தமிழ் வந்தாலும் எத்தனை ஏழ்மை வந்தாலும் வேலைக்கு ஆகாது. சீரியஸா சொல்றேன், அவ இது வரைக்கும் நான் பார்க்காத சேஞ்சஸ் சேஞ்ச் ஆனது யாராலனா மாஸ்டரால மட்டும்தான். அதனாலதான் நீங்க என்ன வேணா பண்ணுங்க, எட்டு மூஞ்சி மேல கூட உடனே ரெண்டு போடு கூட போட்டுங்க, அவளை என்ன வேணாலும் உதவிங்க, என்ன வேணா பண்ணிட்டு போட்டோம், கம்முன்னு இருக்கேன் நானு. வேற மாஸ்டர் சொல்லணும்னு தோணுது, மாஸ்டர் மாஸ்டர் சொல்லணும்னு சொல்லும் போது நம்ம சொல்லிதானே ஆகணும்.
இப்ப நீங்க சொன்னாலும் நிறைய ரிலாக்ஸ் ஆயிருப்பீங்க, விடுங்க, அதனால ஒன்னும் பிரச்சனை இல்ல.
இல்ல இது கூட நான் சொல்லக்கூடாதுன்னு தான் தோணுச்சு. என்னன்னா அது சொன்னாலே ஒரு ரியாக்ட் பண்ண மாதிரி தானே ஆகி போகுது. அதனால என்ன நடக்குதுன்னா என் மனசுல பார்க்கலாம்னு நினைச்சேன், அதுவும் புதுசுன்னு போச்சு. அதனால எனக்குள்ள என்னென்ன நான் மாற்றங்கள் வருது, எவ்வளவு கோவப்படுறேன், என்னென்ன பண்றேன்றதெல்லாம் நான் உண்மையிலே அதை யோசிச்சுன்னா காலைல கம்மு லேப்டாப்பை பார்த்தாலும் என் மைண்ட் அப்படியே கம்முன்னு அமைதியா இருந்தது. டக்குன்னு ஒரு நோட்டிபிகேஷன் வந்து டப்புன்னு நின்றுச்சு லேப்டாப் லேப்டாப்ல வாய்ஸ் மெசேஜ் பண்ணேன் அப்படின்னு. ஆக்சுவலா என்னன்னா எல்லாரும் சார் சார் கூப்பிட்டு கூப்பிட்டு என்னை எல்லாம் பழகி விட்டாங்க மேம். ஓப்பனா சொல்ல போனா என்னை திட்டுறதுக்கே ஆள் இல்ல. என்னை திட்டுறதுக்கு ஒரு ஆள் கிடைச்சாங்களா, ஏதோ மாசம் தான் ஏதோ நாலு வார்த்தை போடா வாடான்னு ஏதோ நான் சார் திப்புனாரு, அதுக்கும் வழி இல்லாம இப்ப அவரும் பேச மாட்டாரு.
இல்ல இல்ல பேசாமலா இருக்க மாட்டாரு, கவனிச்சுக்கிட்டே தான் இருப்பாரு உள்ள.
அதான் தெரியுது
உங்களுக்கு. நீங்களா பக்குவப்பட்டவங்க, சரி ஓப்பனா சொல்ல போனா நீங்களா பக்குவப்பட்டவங்க. மாலதிக்கு நிறைய வந்து கவுன்சிலிங் தேவைப்படுது. அதனாலதான் இண்டிவிஜுவல் கேர் எடுத்து பாத்துட்டு இருக்காரு. நிர்வாகிகளோட ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பேசவே மாட்டாங்க, எங்களோட எல்லாம் பேசவே மாட்டாங்க. ஏதாவது கிளாஸ்க்கு பக்கமா இருந்தா ஒரு மெசேஜ் போடுவோம், சரி நம்மள நம்பி தம்பி வந்துட்டாங்க, ஆஹ் கண்டிப்பா அந்த குடும்பத்துல வந்து ஒரு நல்ல மாற்றம் ஏற்படுத்தணும்.
அதாவது ஏன்னா நான் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லாம பத்து வருஷம் மேம், பத்து வருஷம் வெறும் பாத்ரூம் கழுவிட்டு இருந்தோம் நான்.
ஊழியம் ஃபுல் ஃபீட்ல போய் நிக்கிறதே பெரிய விஷயம் வாங்க. அது ஒரு இது இறங்கும் உடம்புல. நான் அனுபவிச்சிருக்கேன் மேம். அதெல்லாம் அனுபவிச்சு அந்த நேரத்துல இறங்கும் போது நான் என்ன பண்றேன்னு கூட தெரியாது. இப்போ எங்கெங்கோ நான் படிச்ச எந்த காலத்துலயே படிச்ச விஷயம்லாம் மைண்ட்ல வரும். அந்த இடத்துல அதை சொல்லுவேன். அவங்களுக்குள்ள எவ்வளவு மாற்றம் வந்திருக்கு. தண்ணியை வச்சு ப்ரேயர் பண்ணி கொடுப்பேன், குழந்தை பிறந்திருக்கு. இன்னமும் நான் சொன்ன வா வாக்கியம்லாம் வந்து என்ன அறியாமே சொல்லுவேன். அந்த நேரத்துல ஏன் சொல்றேன்னு தெரியாது, சொல்லிடுவேன். அது பளிச்சு அப்படியே நடந்திருக்கு. சில இடத்துல போயிட்டு பேயெல்லாம் ஓட்டிட்டு வந்தா வெளியிலேயே நின்று சில விஷயங்கள்லாம் பண்ணணும். காலை வந்து உப்பு தண்ணியில கழுவிட்டு அந்த இடத்துல வந்து ஒரு ப்ரேயர் பண்ணி அதை வெளியே போக விட்டு பண்ணிட்டு தான் வீட்டுக்குள்ளே நுழையணும் அப்படிலாம் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இதெல்லாம் நான் அனுபவிச்சேன். பட் ஆனா அதெல்லாம் என்னன்னே தெரியாம நான் பண்ணிட்டு இருந்தேன். பட் அதான் சொல்றேன், பத்து வருஷமா ஃபுல் ஃபீல்ட்ல நிக்க வைப்பாங்க, போய் பாத்ரூம் கழுவிடானுவாங்க. ஃபுல் ஃபீல்ட்ல நின்றுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு பாத்ரூம் போய் கழுவிடானுவாங்க. முழங்கால்ல உப்பு போட்டு ப்ரே பண்ணுவாங்க. உப்பு போடுவேன், முட்டிக்காலில் உப்பு போட்டு அந்த இடத்துல கண்ட்ரோல் வரணும், மைண்ட் கண்ட்ரோல் வரணும், எல்லாமே கண்ட்ரோல் வரணும்னு அவ்வளோ பண்ண. அதெல்லாம் எப்படி இதெல்லாம் நானே ப்ராக்டிஸ் என்ன எனக்குள்ளேயே நான் பண்ணது. ஸோ அப்படிலாம் பண்ண வச்சுதான் ஒரு செகண்ட்ல தூக்கி போட்டான். ஏதோ சொல்லுவாங்க பிசாசுன்னு சொல்லுவாங்க எங்க இதுல. உண்மையா இருந்து தூக்கி போட்டான். எனக்கு இன்னைக்கு வரைக்கும் அது கோவம் இருக்கும், என்னடா அது இவ்வளவு பண்ணி அசால்ட்டா தூக்கி போட்டாங்களே, அதுக்கப்புறம் என்னன்னு கூட கேட்கல. ஆனா எங்க ஊழியக்காரர் மட்டும் அப்பப்போ நீ சாதாரணமான விஷயம் இல்லை உனக்குள்ள இருக்கிறதுலாம், நாங்க நான் பார்த்துருக்கேன் அதை, உனக்குள்ள ஏதோ ஒன்று இருக்கு ஆனா அப்படின்லாம் சொல்லுவாரு. பட் ஆனா பெருசா எடுத்துட்டு சின்ன வயசுல அரியர் வயசு, காலேஜ் படிக்கிற வயசு, அப்பதான் வேலைக்கு போறேன், அதெல்லாம் பெருசா தெரியாது. ஆனா இப்போ நடக்கிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது மாசு, அதான் சொல்லுவாங்க, மாசு தூண்டி தூண்டி விடுற மாதிரியே எனக்கு தோணுது. இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம்லாம் எனக்கு புதுசாவே இல்லை. அது என்னமோ தூண்டி விட்டு எனக்குள்ள இருக்கிறது வெளியே கொண்டு வந்துட்டு இருக்காரு. ஆனா தெரியுது நல்லா, நான் கோவப்படுற விஷயங்களும் சரி, எங்க அம்மா கிட்ட நான் நடந்துக்கிற விஷயம் சரி, வேலையில பண்ற விஷயம் சரி, எவ்வளவு விஷயம் மாற்றங்கள் தெரியுது. பட் ஆனா வந்து என்ன என்னன்னு எனக்கு எனக்கு ஒரே ஒரு ஆசை என்னன்னா, நான் எதுக்காக பிறந்தேன், என்னோட மூ முத்தெளிவு என்ன, அதை மட்டும் நான் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். ஆனா மாஸ்டர் அதை உள்ள விட மாட்டாரு. அது எப்ப விடணும்னு தோணுதோ அப்பதான் விடுவாரான்னு தெரியல. எனக்கு அதை கண்டுபிடிச்சி என்னன்னாச்சும் நான் தெரிஞ்சுக்கணும், நான் யாருனாச்சும் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசையா இருக்கு. ஏன்னா எனக்கு தண்ணி பார்த்தா ஒரு பயம் வருது, அது ஏன்னு வரமாட்டேன்னு தெரியல. ரொம்ப பெரிய தண்ணி பார்த்தா என் முதுகுல வந்து ஒரு சிலுக்குது அப்படியே அப்படியே என்னமோ அது ஒரு பயம்னு சொல்ல முடியல. அது எப்பயுமே அது நடந்துட்டே இருக்கு. எப்ப பாரு பெரிய நீர், பெரிய தண்ணி தேங்குற இடம் பார்த்தாலும் சின்ன வாட்டர் ஒரு டப்புல தண்ணி ஊற்றி வச்சிருந்தாலும் குளிக்கும் போது அது அதை பார்க்கும்போது எனக்கு அது ஒரு மாதிரி முதுகுல ஒரு சிலுக்கு இதுவாகுது, ஒரு பயமாவும். அதே முற்றிலும் தண்ணியில விழுந்து இறந்தனோ என்னன்னு தெரியல, அது ஏன்னு தெரியல. அது ஒரு ஒரு ஒன்று கிரியேட் ஆகிட்டே இருக்கு, அது ஏன்னு தெரியல. அது மாஸ்டர் அதை சொல்லணும்னு சொல்ல நினைச்சிட்டு இருக்கேன், அது சொல்ல முடியல. எனக்கு இப்போ என்னன்னா, எனக்குள்ள நடக்கிறத நான் இன்னும் நல்லா டீப்பா வாட்ச் பண்ணணும், டீப்பா போகணும். ஏன்னா திடீர்னு தோணுது, திடீர்னு முழிப்பு வருது, ஏந்து உட்காருன்னு தோணுது. டக்குன்னு பார்த்தா முழிப்பு அது கண்ணை மூடி உட்காந்தனா அவ்வளோ பர்ஃபெக்டா இருக்கு மேம். எந்த ஒரு எண்ணம் இல்லை, அழகா அந்த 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 இருட்டுக்குள்ள போற ஃபீல் இருக்கு பாருங்க, அதெல்லாம் சொல்லி வராது. அந்த இருட்டுக்குள்ள போக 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 என்னமோ ஒண்ணு வந்துட்டே இருக்கு. அது அது ஒரு happy யா இருக்கு, நல்லா இருக்கு. அது மாஸ்டர் தான் நான் சொல்லணும் சொல்ல நினைக்கிறேன், ஆனா சொல்ல முடியல. அது அந்த இருட்டே எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி, ரொம்ப அந்த இருட்டுக்குள்ள என்னவோ தேடுறனோ ஏதோ தேடுறேன் தேடுறேன்னு உள்ள போயினே இருக்கேன். சம்டைம் வந்து எனக்குள்ள அந்த உடம்புக்குள்ள அந்த ஹார்ட் பீட் வருது பாத்தீங்களா, உடம்புல அங்கங்க துடிக்கிறது அப்படியே அழகா தெரியுது.
ம்.
இப்பெல்லாம் நரம்புங்க எங்கேயோ அந்த நாடிலாம் பிடிச்சி பார்க்கும்போது பீட் வரும் பாத்தீங்களா, அந்த பீட்லாம் எனக்கு நார்மலாவே உடம்பு ஃபுல்லா தெரியுது.
ம்.
அந்த தூக்கி தூக்கி போடுற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. என் கா பாதத்துல அந்த வைப்ரேஷன் ஆகுறது தெரியுது.
ம்.
செப்பல் இல்லாம தரையில் நடந்தா ஒரு வைப்ரேஷன் தெரியுது. அதெல்லாம் ரொம்பவே தெரியுது.
ம் ம்.
நான் மாலதிகிட்ட இதை சொன்னேன், இது சொல்லு சொல்லுன்னு ஒரு வாரமா என்கிட்ட சொல்லிட்டு இருக்கா.
ம்.
பட் ஆனா சொல்லவும் வரல, ஏன்னு தெரியல.
ம். ம். ம்.
மாஸ்டர்கிட்ட எப்ப சொல்லணும்னு இருக்குன்னு தெரியல. இது எனக்கு இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு தெரியல.
எல்லாம் பர்ஃபெக்ட்டா நடந்துட்டு இருக்குது, விடுங்க பாத்துக்குவோம்.
ம் ஏன் மாஸ்டர் முன்னாடி உட்காந்து அவ அழுதுட்டு இருக்கா.
ம்.
மாஸ்டர் சும்மா இருக்க மாட்டாரு எனக்கு தெரியும்.
ம்.
டக்குன்னு அது ஏதோ ஒன்று ரிப்ளை வந்திருக்குன்னு தோணுச்சு.
ம். ம்.
அவ அங்கே உட்காந்து அழுதுட்டு இருக்கா. நான் உட்காந்து பெட்டு மேலே உட்காந்து லேப்டாப் நோண்டிட்டு இருக்கேன். அவ கீழே உட்காந்து அழுதுட்டு இருக்கா. டக்குன்னு மெசேஜ் வருது மாஸ்டருக்கு.
ம். ம்.
அவ முன்னாடி மாஸ்டர் முன்னாடி உட்காந்து இதெல்லாம் தெரிஞ்சிடல மாஸ்டருக்கு.
ஆமா, கண்டிப்பா தெரிஞ்சிரும்.
அப்புறம் என்ன உடனே தெரிஞ்சிடும்.
<laughs>
நானும் அப்பப்போ தினமும் காலைல போகும்போதெல்லாம் ஒரு அட்டன்ஸ் போட்டிருக்கேன்.
ம்.
மாஸ்டர் இங்க பாருங்க இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கேன், நீங்க எதுவும் கண்டுக்க மாட்டீங்க.
<laughs>
காலைல கூட சொல்லிட்டு தான் இருந்தேன், எதுவும் கண்டுக்கவே மாட்டீங்க, எனக்கு ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு.
ம். ம்.
ஏதோ புரிஞ்சுக்கவே மாட்டேன் மாஸ்டர் அப்படிலாம் சொல்லிட்டு சொல்லிட்டு கம்முன்னு ஒரு ரெண்டு வாரத்தை திட்டிகிட்டே போயிட்டேன் நான்.
ம்.
ஒன்றும் கண்டுக்கவே மாட்டேங்க, ஃபோன் பண்ணால் மட்டும் பண்ணவே விட மாட்டீங்க, என்ன பண்ணுறீங்களா பண்ணுங்க அப்படின்ட்டு அப்படியே ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு திட்டிட்டு தான் போனேன் காலைல.
ம். <laughs> ம்.
உண்மையிலே திட்டிட்டு தான் போனேன்.
ம்.
பண்றது ஒன்றும் சரியில்லை மாஸ்டர், நீங்க சும்மா ஒரு வார்த்தை கூட பேச மாட்டீங்க, அவளையும் அவளும் ரொம்ப ஓவரா பண்றா, அவளை திட்டவே மாட்டீங்களே அப்படின்னு கூட சொல்லிட்டு தான் போனேன்.
ம்.
பார்த்தா இன்னைக்கு உடச்சிட்டாரு.
ம். <laughs> அதெல்லாம் ஒண்ணு, எல்லாத்துக்கூடயும் கனெக்ட்ல தான் இருப்பாரு. எங்க அக்கா பொண்ணு இருக்கா, ஆஹ் நீங்க பாத்திருப்பீங்க, கர்மயோகத்து கூட கூட்டிட்டு வந்திருந்தேன்.
ம் அக்ஷயா.
ஆஹ் அக்ஷயா. அவ கரம் இது வாய்ஸ் போடவே இல்ல, அது போன் இல்லாதனால.
ம்
அதுக்கு அவ்வளோ அழகா சொல்லியிருந்தாரு, டெய்லி அந்த பொண்ணு வீட்டுல இருந்து சொல்லிட்டு தான் இருக்கும் அப்படின்னு.
ம் ஆ பார்த்தேன் பார்த்தேன்.
ஆஹ் போன் கிடைக்கலனாலும் உள்ள அங்க உட்காந்து சொல்லுமா, எனக்கே தெரியாது அந்த விஷயம்.
ம் சொன்னா இவ்வளோ என்கிட்ட கேட்டா, நீ மாலை போடாத கூட கேட்டாரு மாஸ்டர் அப்படின்னு.
ம். ம்.
நான் மாலை போடாம போட்டு தானே இருக்கிறேன் அப்படின்னு அவளும் சொன்னா. நீ போட்டு தானே இருக்கிற, எப்பயே கழட்டுறியா அப்படின்னு என்ன கேட்டா. ஏன் குளிக்கும் போது தான் கேட்டோம் அப்படின்னு அது கூட தெரிஞ்சிருக்கா அப்படின்னு கிண்டலுக்கு சொன்னேன்.
ம். ம்.
பட் ஆனா என்னன்னா இவ வந்து அதான் நான் இப்பவும் சொல்றது என்னன்னா, எத்தனை தமிழ் வந்தாலும் எத்தனை ஏழ்மை வந்தாலும் மாற்ற முடியாது. மாஸ்டரால மட்டும்தான் இவளை மாற்ற முடியும்.
<laughs>
அவ்வளவுதான் என்னால எனக்கு தெரிஞ்சது. என்ன நடக்குதோ நடக்கட்டும், பார்ப்போம், வேடிக்கை பார்ப்போம்.
ஓகே.
எனக்கு தோணுச்சு அதுதான்.
ஓகே, நல்லதுதானே சார், எல்லாரும் போகணும் அப்படிங்கிறது.
நான் இருக்கேன்னா என்னை சுத்தி இருக்கவங்க கரெக்டாக அதே மாதிரி அவங்க கொண்டு போயிடணும். என்னால் முடிஞ்சது எஃபெக்ட் போடுறேன், வரது வரது அடுத்த அது அடுத்த விஷயம்.
ம். ம்.
என் பொண்டாட்டியும் நான் கூப்பிட்டு போனேன், எங்கள் அம்மா அப்பாவும் நாளைக்கு வரணும். எனக்கு அதான் எனக்கு ஆசை. நாளைக்கு அவங்களும் நாளைக்கு இப்போ ஃபியூச்சரில் நாளைக்கு மாஸ்டர் பார்க்கணும், அவங்க மாஸ்டர் கண்ணை பார்க்கணும் அவங்க, அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆசை.
ம். ம். வருவாங்க வருவாங்க.
என்னை என்னை பொறுத்தவரை நான் மட்டும் போய் சேர்ந்தேன்னா அது நல்லது இல்லை மேம்.
ம்.
என் ஒய்ஃபும் என் குடும்பம் எல்லாரும் என் கூட இருக்கிறவங்க என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வரணும்.
ம். ம்.
அது என்ன எழுதிருக்கோ பார்ப்போம். வரும்போதே வரம் கேட்டு தானே வரோம், இப்படி தானே வரணும்னு.
ஆமாங்க ஸ்ரீ.
அது நடக்கிறதுக்கு என்ன நடக்குதோ நடக்கட்டும். ஒரு ரெண்டு தட்டு தட்டுறதுக்கு யாரும் இல்லை. ரெண்டு தட்டு தட்டினாங்கன்னா டேய் வாய் மூடுறான்னு ரெண்டு தட்டு தட்டினாங்கன்னா நல்லா இருக்கும். அது இல்லாம தான் ஆசைப்படுறேன். அது அது அந்த மாதிரி பண்ணது என் மாஸ்டர் தான் பண்ணாரு, வேற யாரும் இல்லை. என்ன திட்டின திட்டுறது அவன் அப்படிதான் அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி திட்டுறதுக்கு திட்டினதுதான் எனக்கு. அவர் ஏதோ சொல்லுவாங்களே, எல்லாரும் நல்லா பாசமா பேசினா பிடிக்கும், என்னை திட்டினா பிடிக்குது அவங்க. என்னை திட்டுறதுக்கு ஒரு ஆள் இல்லைன்னு ஆசைப்பட்டேன். அந்த திட்டுறதுக்கு ஒரு ஆள் கிடைச்சது. என் இத்தனால என் முன்னாடி தான் திட்டினா. மாஸ்டர் இருக்கும்போது என்ன கவலை, பார்த்துக்கலாம்.
வந்துருவாங்க வந்துருவாங்க, கவலைப்படாதீங்க. ஓகே ஸ்ரீ, உடம்பு பாத்துக்கங்க, நல்லா சாப்பிடுங்க.
ஏதோ நான் நமக்குன்னு ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு முறையா அங்கங்கன்னு ஓடி போய் வீண்டு வராம அது யார் யாரையும் நம்பி பணத்தை செலவு பண்ணி இப்போ reiki எத்தனை பேர் கால் பண்ணியிருந்தாங்க, போலாம் போலான்னு அப்படி இப்படி அலைஞ்சு அந்த எவ்வளோ என்னவோ என்னென்ன போய் வந்தேன். ஆனா இல்லடா இதுதான்டா கரெக்டா போறது, வாய் முட்டுக்காம உட்காரான்னு உட்கார வச்சாரு.
ம் ம்
கரெக்டா போகுது, அது அப்படியே போட்டதும் கம்மியாக இருக்கேன்.
ம்
நமக்குன்னு ஒரு வட்டத்துக்குள்ள போட்டு கரெக்டா இதுதான்டா வழி, இப்படி தாண்டா போகணும்னு தலையை தட்டினாருன்னா போட்டாரு. அது அப்படியே போட்டோம், கரெக்டா இருக்குன்னு நான் நினைச்சு அப்படியே போயிட்டு இருக்கேன்.
ம்
பார்ப்போம்,
ஓகே ஸ்ரீ, கரெக்டாக தான் எல்லாம் போயிட்டு இருக்கு.
நம்மகிட்ட ஒன்றும் இல்லை.
உங்களுக்கே புரியும்,
ம் கண்டிப்பா கண்டிப்பா
எல்லாமே புரியும் உங்களுக்கே கொஞ்ச நாள் ஆச்சுன்னா.
ஏன்னா எனக்கு நான் எதுக்காக வந்திருக்கேன்றது மாஸ்டருக்கு எனக்கு தெரிஞ்சது இல்லை, எனக்கு ஒரு கன்றாயும் தெரியல. ஆனா மாஸ்டருக்கு தெரியும் நான் ஏதோ எதுக்காக வந்திருக்கேன், என்ன பண்ண போறேன்றது, ஃபியூச்சர்ல நான் என்னவா இருக்க போறேன், நான் எப்படி இருக்க போறேன்னு மாஸ்டருக்கு தெரியும்.
ம் ம்
அது டியூன் பண்றதுக்காக என்ன பண்ணாலும் நான் ரெடி. பட் ஆனா நான் விட்டு கொடுக்கணும்.
ம் ம்
அது சில விஷயங்களை வந்து இந்த மாதிரி குடும்ப பிரச்சனைகளை வரத வரதானே செய்யும். அது அதெல்லாம் கடந்தானே. ஆமா, என்ன எனக்கு ஒண்ணு மட்டும் தெளிவா புரிய வச்சாரு.
ம் ம்
அது வாழ்க்கை, அதாவது குடும்ப வாழ்க்கை வேற ஆன்மீகம் வேறன்னு பார்த்தா நீ உருப்பட மாட்டேன்ட்டாரு. முடிஞ்சு போச்சு கதை, அவ்வளவுதான்.
ம் ம் ம்
நீ ரெண்டுத்தையும் பார்த்து ரெண்டுத்தையும் அனுபவிச்சு வந்தாதான் நீ ஆன்மீகத்துல கரெக்டான ஆளு.
ம்
ரெண்டாவது என் மனசு தோணுது என்னன்னா, நான் மட்டும் போகக்கூடாது எங்கேயும்.
ம் ம்
நான் போறேன்னா என் முன்னாடி ஒரு பத்து கூட்டம் ஒரு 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 கூட்டம் வரணும் நல்ல விஷயத்துக்கு.
ம்
அப்படிதான் போகணும். இல்லைன்னா நான் ஆன்மீகத்துல சரியில்லைன்னு அர்த்தம்.
ஓகேங்க ஓகேங்க ஸ்ரீ. அப்புறம் அவங்களுக்கும் கர்மா இருக்கும்ல, அதையும் அவங்க கழிச்சு தானே ஆகணும்.
கண்டிப்பா கண்டிப்பா
இவ்வளோ சீக்கிரம் உள்ள நுழைய முடியாது இல்லைங்க.
தோணுச்சு. இல்ல சரி சரி டக்குனு ஓகே என்னமோ நடக்குதுன்னு தெரியுது, நடக்கட்டும் கம்முன்னு. ஆனா உண்மையிலேயே உங்ககிட்ட ஃபோன் பண்ணுவான்னு நினைக்கல, மாஸ்டர் கிட்ட ஃபோன் பண்ணுவான்னு நினைச்சேன் நான்.
ம்
கண்டிப்பா மாஸ்டர் கிட்ட சொல்லுவா, மாஸ்டர் கால் பண்ண அப்படியாச்சும் மாஸ்டர் எனக்கு கால் பண்ணிட்டுமே அப்படின்னு
ம் ம் <laughs>
அந்த ஒரு இது இருந்தது, உண்மையிலே இருந்தது அன்னைக்கு.
ம்
அதெல்லாம் அப்படிதானே சொல்லும் போதே என்னடா இது ஒரு வார்த்தை பேச மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஓகே கம்முன்னு இருந்துரு.
ம்
அது வேற கிண்டல். இப்போ என்னன்னா சிவா மாஸ்டர் வந்து அடிக்கிறதுன்னு ஒரு ரெண்டு தலையில தட்டி இப்ப போ அப்படின்னு அனுப்பிச்சிருக்காரு.
<laughs>
ரெண்டு மாட்டையும் கட்டியிருக்காரு.
ம் ம் <laughs> ரெண்டு மாடும் ஒன்னா தான் போய் ஆகணும்.
போட்டோம், அது மார்னிங் போட்டோம், எப்படி போதோ போட்டோம். என்ன எனக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் எனக்கு பிடிச்சது என்னன்னா, இவ்வளோ நாள் எல்லாரும் நம்மளை வந்து ரொம்ப ஆஹோன்ட்டு இன்னைக்கு ஒருத்தர் வந்து உங்க தலைமையில தட்டி வாய் மூடுற அப்படின்னு போது எனக்கு கொஞ்சம் அது எனக்கு புதுசா இருந்தது.
ம்
ஓகே நல்லா இருக்கே இது அப்படின்னு, நம்மளை திட்டுறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்களே அப்படின்னு.
ம் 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 ஓகேங்க ஸ்ரீ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் வாங்க.
ம்.
நன்றி ஸ்ரீ, ஆனந்தம் பொங்கட்டும்.
என்ன புண்ணியம் செய்தேனோ.